வணக்கம், வாங்க இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் காலைல breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னல் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அடை, உரப்படை அப்படிலாம் கார அடை எது வேணால் சொல்லிக்கலாம். நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வோமோ அரிசி பருப்பு ஊற வச்சு செய்ய போகிறோம். கூடவே சைடிஷ் வந்து Thuvayal. இந்த Thuvayal வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 10 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. இது ரொம்பவே நல்லது. நமக்கு கை கால் வலிக்கு, இந்த முட்டி வலிக்கு, இந்த எலும்பு விதமான எல்லா நோய்களுக்கும், நம்ம வந்து முடக்கு வாதத்துக்கு, அதை மாதிரி எல்லா நோய்களுக்கும் ரொம்பவே நல்லது இந்த Thuvayal. என்ன துவையல்னா pirandai thuvaiyal. Pirandai thuvaiyal ரொம்ப நல்லது. வாங்க இப்போ ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரி அரைக்கும்போது நாக்கு பிடுங்கல ஆனந்தி, நல்லா தான் இருக்குது.
இல்லை, இப்போ இது மாதிரி நம்ம அரைக்கிறதுனால உடனேவே சாப்பிட்றலாம். நாக்கில் எதுவுமே ஒரு அரிப்புத்தன்மை இருக்கவே இருக்காது நமக்கு. நான் நமநமப்பு தன்மை குறைஞ்சது ஒரு 10 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு வெளியில் ஒரு 2 நாளைக்கு இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுன்ற போது எடுத்துட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு கூட நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அடைக்கி மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு IR20 idli அரிசிங்க. நான் யூஸ் பண்ணுறது IR20. நீங்கள் வீட்டில் என்ன இட்லி அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்குங்க. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ் பச்சை அரிசி. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது சாப்பாட்டு பச்சரிசி யூஸ் பண்ணுறேன். மாவு பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு, ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு, எல்லாமே ஒரே கப்லேயே மெஷர்மெண்ட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிறு, இது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தடவை நம்ம ஒரு 3 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ அரிசி பருப்புலாம் நம்ம ஊற வச்சுருந்தோங்க. ஒரு 3 மணி நேரத்து போல் நல்லாவே ஊறிடுச்சு அரிசி பருப்பு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகா சேர்த்துடலாங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன். நம்ம காரத்தை தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மிளகா கொஞ்சம் காரமாகவே இருக்கும். அப்புறம் நல்லா ஒரு முழு பூண்டை அப்படியே தோலோடவே நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். அப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. ஃபஸ்ட்டு இப்போ வெறுமனே இதை ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பையும் கிரைண்டர்லேயும் நம்ம அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம்.
இப்போ எனக்கு கிரைண்டில் அரைக்கலையா ஆனந்தி?
இல்லை,
எங்கள் அம்மாலாம் கிரைண்டில் தான் இருந்து அரைப்பாங்க.
அப்போல்லாம் எல்லாம் கிரைண்டரில் தான் அரைப்பாங்க. இப்போ தான் எல்லாம் மிக்சியில் அரைக்கிறோம். ஆனால் கிரைண்டரில் அரைச்சா நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒன்றை போல் எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி அரைப்பட்டு வரும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அடைக்கு மாவு அரைக்கும் போது நல்லா மழை மழைன்னு அரைச்சிடக்கூடாது. லேசாக ஒரு நரநரப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் அடை வந்து நல்லா முருகலாக சூப்பராக இருக்கும். இதை மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடைக்கி நம்ம எல்லாத்தையும் மாவையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டோங்க.
இப்போ பிரண்டை துவையலுக்கு பிரண்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நேற்று நான் இங்கே மார்க்கெட்டில் வாங்கும்போது இதை வந்து ஆஞ்சி கூர் கட்டி வச்சுருந்தாங்க. ஒரு கூர் வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டு 2 கூர் வச்சுருந்தாங்க. 2 கூர் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவங்க வந்துட்டு கொஞ்சம் நம்ம வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. சில முத்தந்துலலாம் வந்துட்டு இந்த மாதிரி தோல் வந்துடும். இதே நம்ம கொழுந்தாக எடுத்துருந்தோம்னா இந்த மாதிரி லைட் பச்சையாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொழுந்தாக இருக்குங்க. கொழுந்தாக இருந்துச்சுன்னா நமக்கு தோல் எடுக்க வராது. மெயினாக வந்துட்டு அந்த பிரண்டையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த எட்ஜஸ், இந்த ஓரம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் நம்ம மெயினாக எடுத்துடணும். பிரண்டை வந்துட்டு க்ளீன் பண்ணும்போது நமக்கு வந்து கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே விரல்லாம் வந்து ரொம்ப நம்ம நம்மன்னு அரிக்கும். நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்துட்டு இது அமேசானில் தான் வாங்கினேன். இந்த விரலுக்கு வந்துட்டு கவர் இந்த மாதிரி இன்னொரு இதுவும் வாங்கினோம்னா 2 கைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு பேக்கெட்டில் வந்து 6 பீஸ் வருதுங்க. இது நமக்கு நல்லா இதை மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா இந்த காய்கறி வந்துட்டு எனக்கு மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த நெகத்தில் வந்துட்டு கொஞ்சம் சொத்தையாகிடுது. இந்த டாக்டர் சொன்னார் அந்த காய்கறி கழுவுற இதெல்லாம் பட்டுச்சு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு, அதுக்காக மெயினாக இது வாங்கினது. இதை மாதிரி பிரண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா பிரண்டை ஆஞ்சிட்டு அது கையை அரிக்கும் பாருங்கள், அதுதான் தாங்கவே முடியாது. நல்லா வித்தியாசம் தெரிஞ்சுது. நாம் வந்துட்டு நான் வெறுமனே கையை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த கவர் போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரிஞ்சுது. ஏன்னா வந்து அரிப்பே இல்லைங்க கையில். ஆனால் இந்த கிளாத் யூஸ் பண்ணும்போது லேசாக நமக்கு இருக்குது. அதே ஒரு பிளாஸ்டிக்லலாம் சிலிக்கான்லலாம் நீங்கள் கவர் யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு கை நம்ம நம்பே இருக்காது. இப்போ கொஞ்சம் இதை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி இதை பொடிஸ் பொடிசாக நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இங்கே ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்குங்க. இந்த கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். துவையலுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டுடலாம்.
இது மருந்து துவையல்ன்றதுனால நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும்.
செஃப் சொல்கிறாரு, எல்லோரும் கேட்டுக்குங்க. இப்போ இந்த பிரண்டை வந்து நமக்கு நல்லா சுருளை வதங்கணும். இது சுருளை வதங்குறதுக்குள்ளவே நம்ம பக்கம் இந்த பக்கம் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ தேங்காய் சட்னிக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. தேங்காய் சட்னியில் பொட்டுக்கடலையை கம்மியாக போட்டோம்னா சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் கொஞ்சமாக உப்பும். இன்றைக்கி வேறு எதுவும் நான் சேர்க்கவே இல்லை, வெறுமனே இதை போட்டு மட்டும் தான் அரைக்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வந்துட்டேன். நம்ம பொட்டுக்கடலை கம்மியாக போட்டோம்னா சட்னியும் நமக்கு பார்க்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இப்போ நம்ம பிரண்டையை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வதக்கணும். ஒரு 12 நிமிஷம் அளவுக்கு நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வதக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு வதக்கினாதான் நமக்கு வந்துட்டு பிரண்டையில் இருக்கிற அரிப்பு தன்மை வந்துட்டு நமக்கு எதுவும் பண்ணாமல் இருக்கும். நம்ம இதில் இட்லி பொடி கூட அரைச்சி வச்சுக்கலாம். அது மாதிரி இன்னொரு நாளைக்கு இட்லி பொடி அரைச்சி காமிக்கிறேன். அது மாதிரி இந்த விரலுக்கு வாங்கின அந்த விரலுடைய க்ளவுஸுடைய விலை பார்த்தீங்கன்னா அந்த காட்டனில் இருந்தது வந்து 500 ரூபா. அது கிரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும் கொஞ்சம். இன்னொன்று பிளாஸ்டிக்கில் இருக்குது, அது வந்து 150 ரூபாய் என்னமோ. அதில் நிறையா இருக்குது, ஒரு 20 கிட்ட 25 கிட்ட இருக்குது. சிலிக்கானில் கூட கிடைக்கும். அப்படி இல்லையா என் கையில் எண்ணெயை தடவிட்டு நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் தடவிட்டு நம்ம வந்து உரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அதிலே மீதி எண்ணெய் இருக்குங்க. அதில் வந்துட்டு இப்போ இந்த பொருளும் பார்த்தீங்கன்னா நமக்கு எலும்புக்கெலாம் ரொம்பவே நல்லது. கருப்பு உளுந்து இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இப்போ கருப்பு உளுந்து நம்ம நல்லா இதை மாதிரி நல்லா பொரியுது பாருங்கள். எண்ணெய் பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மூஞ்ச கொஞ்சம் எட்டை தள்ளி வச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் அதை மாதிரி நல்லா பொரியுது. நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதை வறுத்துட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் பிரண்டையை வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம உளுந்து நல்லா வறுப்பட்டுருச்சு, நல்லா இப்போ எடுத்துடலாம். உளுந்து வறுப்பட்ட வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அதே எண்ணெயில் தாங்க இப்போ 2 முழு பூண்டு அளவுக்கு 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பெரிய பூண்டு, நீங்கள் நாட்டு பூண்டு கிடச்சதுன்னா நல்லா சேர்த்துங்க, இன்னும் நல்லது. பூண்டு சேர்த்துட்டு நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூட காரத்துக்கு மிளகா, சாதாரண மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 4 மிளகா சேர்த்துருக்கேன். அது மாதிரி காஷ்மீரி மிளகா ஒரு 5 மிளகா. இதில் காரம் இருக்காது, கொஞ்சமாக லேசாக ஒரு கலருக்காக தான். அப்புறம் இந்த அளவுக்கு புளி நம்ம எடுத்துருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, இந்த மிளகாவுக்கு காரத்தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த புளி சேர்க்கணும், பிரண்டைக்கும் தகுந்த மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. அதில் இருக்கிற நம்ம அந்த காம்புலாம் எடுத்துகிட்டு ஓடுலாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது சேர்த்து நம்ம நல்லா அந்த பூண்டு இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. இந்த கொத்தமல்லி தழையும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அந்த முட்டி வலிக்கெலாம் நல்லது. சேர்த்துருக்க இன்னைக்கு நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம கால் வலிக்கு, முட்டி வலி, கை கால் வலிக்கு, வயசானவங்களுக்கு எலும்பு தேய்மானத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அதே மாதிரி பசி இல்லாதவங்களுக்கு சில பேர்லாம் பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பசிக்கல பசிக்கலன்னுவாங்க. அவங்களுக்கும் இந்த துவையல் கொஞ்சம் கொடுத்தேன். இட்லி தோசைக்கோ இல்லை ஒரு வா சாதத்தில் ஒரு ஸ்பூன் நல்லா நெய் ஊற்றி 2 வா ஊட்டி விட்டோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த அஜீரண கோளாறுலாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த கொத்தமல்லி கூட பார்த்தீங்கன்னா அஜீரணத்துக்குலாம் ரொம்பவே நல்லது. அதனால தான் இன்றைக்கி கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். அதை மாதிரி பிரண்டை வந்து மருத்துவ குணம் கொண்டது தாங்க. அந்த அரிப்பு வந்து நமக்கு உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் அதுக்கு தான் இதை வந்து Thuvayal வந்து ஊற ஊற சாப்பிடணும். நீங்கள் இன்றைக்கி செஞ்சு வச்சோம்னா அந்த Thuvayal நம்ம மறுநாள்லாம் சாப்பிட்டோம்னா அது ஊற ஊற பார்த்திங்கன்னா அந்த அரிப்பு தன்மையில் அதோடைய குணம் வந்து குறைஞ்சி போயிடும் நமக்கு. அந்த குணத்தை வந்து நமக்கு மட்டுப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து இதில் கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். அந்த கொத்தமல்லி வந்துட்டு ஏன்னா பிரண்டையை டக்குன்னு சாப்பிட்டா வயிறு புண்ணாயிடும்னு சொல்லுவாங்க நிறைய சாப்பிட்டா கூட. அதனால தான் அந்த புண்ணு தன்மையெல்லாம் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். அந்த கொத்தமல்லி வந்து அதை தன்மையை வந்து குறைச்சிரும். இப்போ நம்ம துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. கல் உப்பு சேர்த்துக்கிறது நல்லது, கல் உப்பே சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஆற வச்சாச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம துவையில நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ ஸ்டவ்வில் அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட தாங்க துவையலுக்கு நம்ம வச்சிருந்து சாப்பிட்றதுனால இந்த துவையலுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட தான் சேர்க்கணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற துவையலை சேர்த்துடலாம். கொஞ்சம் எட்டை நின்று பிக்னர்ஸ்லாம் கொஞ்சம் எட்டை நின்று மேலே எண்ணெய் தெறிக்க போது பார்த்து சேர்த்துக்குங்க. கரண்டி கொஞ்சம் நீளமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். இப்போ என்ன இருக்குதா?
என்ன காண ஆனந்தி?
இப்போ என்ன நிறையா இருக்குது. நீங்கள் எண்ணெய் நான் தான் ஊற்றும் போதே எண்ணெய் பத்தாதுன்னு போட்டு வதங்கினோடனே எண்ணெய் இழுத்துரும். திரும்பி எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா சுருளணும். இதை ஒரு சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா இதை நல்லா சுருள சுருள வதக்கணும். இப்போ Thuvayal நமக்கு வதங்கிட்டே இருக்குங்க. இப்போ இதில் இந்த 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை துருவல் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இது சேர்க்கும் போது அந்த புளிப்பு காரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணும். இந்த Thuvayal நம்ம அடைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை அதோட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு 8லேருந்து லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு Thuvayal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அடைக்கு வெங்காயம் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் போட்டு அடைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயத்தை தோல் உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணதுக்கப்புறம் கையால் நல்லா ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா விட்டுனோம்னா நல்லா தூள் தூளாக ஆகிடும், நமக்கு உதிரி உதிரியாகிடும். அதுக்கு தான் இதை மாதிரி பிசையிறது. இதை அப்படியே பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் ஒரே ஒரு வதக்கு மட்டும் நான் வதக்கிக்கிறேன். இப்போ நீங்கள் இதை டேரெக்டாக அப்படியே நீங்கள் சேர்த்துக்கிறதுனா அடையில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு வதக்கு வதக்கி சேர்க்க போகிறேன். ஸ்டவ்வில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இப்போ அது ஒரு வதக்கு லேசாக அந்த ஒரு பிங்க் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. முருங்கைக்கீரை நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ அதையும் அதில் ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு இங்கே வந்து மாவை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். மாவில் வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு இப்போ கீரை சேர்த்ததுக்கப்புறம் கீரை சேர்த்து ஒரே ஒரு வதக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம வதங்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து மாவில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த மாவில் வந்துட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி மிளகு சீரகம் நுணுக்கி போடவே இல்லை. மிக்சியில் நீங்கள் ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் மிக்சியில் குறை குறைப்பாக நீங்கள் நுணுக்கி போட்டிங்கன்னா இந்த மாவில் இந்த ஸ்டேஜில் நல்லாவே இருக்கும். அது ஒரு டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் சேர்க்கலை. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் தேங்காய் உங்களுக்கு விருப்பம், நான் பல்லுப்பெல்லாம் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பல்லுப்பெல்லாம் வேணான்னா தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியமாக இருக்குது, அதனால்
இதில் கொத்தமல்லி தேவை இதெல்லாம் போடணுமா?
கருவேப்பிலை இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம்.
மறந்துட்டு தானே அனந்தி, நான் சொன்னப்போ தான் போட்டேன்.
ஆமாங்க, கருவேப்பிலெலாம் எடுத்து வச்சுட்டேன், ஆனால் அந்த பக்கம் ஓரமாக வச்சுருந்தேன். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடை மாவை சேர்த்துடலாம். அடை ஊற்றும் போது இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கரண்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நமக்கு உங்களுக்கு மொத்தமாக வேணுன்னா ஊற்றிக்கலாங்க. இங்கே எங்கள் வீட்டில் கொஞ்சம் மெலிசாக தான் கேட்பாங்க.
குழந்தைங்களாம் இருக்கிறதுனால மெலிசாக தான் கேட்பாங்க.
எல்லாம் பெரிய பெரிய குழந்தைங்க. நம்ம இப்போ சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் மிதமான தீயில் நல்லா அழகாக வெந்து வரணும். இது கொஞ்சம் பொறுமையாக நல்லா வெந்து வந்துச்சுன்னா நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அடை. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுட்டு திரும்பியும் அப்படியே நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பராக அடையும் துவையலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். ஏற்கனவே சாப்பிட்டுட்டாங்க வீட்டில் பசங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ரெடி ஆகி காலி ஆகிடுச்சு.
அடை ரொம்பவே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதுக்கு வெல்லம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வெல்லம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். Thuvayal ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த கொத்தமல்லி சேர்த்ததுனால அந்த கொத்தமல்லியோடைய வாசம் பார்த்திங்கன்னா அந்த Thuvayal அப்படியே இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.